أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما، ربي زدني علما، ربي زدني علما. بسم الله الرحمن الرحيم. الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. சதகல்லாஹுல் அலியுல் அஸீம். அல்ஹம்துலில்லாஹ். நம்ம அடுத்த ஆயத்துக்கு போறதுக்கு முன்னாடி, நான்காவது ஆயத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடிமா, கடந்த ஆயத்துல ஒரு சின்ன ஒரு விஷயம் வந்து நம்ம ஒரு தஃப்சீருடைய அழகு ஒரு ஒரு விஷயத்த இப்படியுமா இதை யோசிக்கலாம் அப்படின்னு என்னை ஆச்சரியப்படுத்த விஷயத்த உங்களோட பகிர்ந்துக்கிறேம்மா நானு. இது வந்து பைனா இன்ஸ்டிடியூட் ஆசிரியர் சொன்ன தஃப்சீர் விளக்கம் தான். அவங்க எவ்வளவு அழகா சொல்றாங்க பாருங்க. இதுல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, இப்போ நம்ம பார்த்த முன்னாடி பார்த்த மூணாவது ஆயத்துலயும் சரி, அடுத்து பார்க்கக்கூடிய ஆயத்துலயும் சரி, எல்லாத்துலயுமே நிகழ்காலத்தினுடைய, அதாவது பிரசன்ட் வேர்பு, முலாரி வேர்ப்ஸ்மா, அரபிக்ல முலாரி சொல்றது முலாரி வேர்ப்ஸ் தான் யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. யுமினூன பில் கைபி, யுகீமூன, இந்த மாதிரி எல் யுன்ஃபிகூன, அடுத்து மறுபடியும் வல்லதீன யுமினூன, இப்படி எல்லாமே வந்து நிகழ்காலத்தினுடைய வேர்டு. நிகழ்காலம்ங்கிற வேர்டு வந்து அரபிக்கை பொறுத்தளவுக்கு எதிர்காலத்தையும் குறிக்கும். இப்படிப்பட்ட வேர்ப்ஸ் தான் யூஸ் பண்ணிருக்கு. ஏன்னா இது எல்லாமே வந்து நமக்கு இருந்து கொண்டே இருக்கணும். இந்த இந்த நம்பிக்கைகள் எல்லாம் இருந்துகிட்டே இருக்கணும் நமக்கு. ஆனா இதுல இடைச்செருகலாக ஒரே ஒரு வார்த்தை மட்டும் மாலில கொடுக்கப்பட்டிருக்கு. வ மிம்மா ரஸக்னாஹும், வ மிம்மா யர்ஸ், வ மிம்மா நர்சுக், அப்படி ஏதாவது கொடுத்திருக்கலாமா? நர்சுகுஹும், நாம் கொடுத்திருக்கிறோம், நர்சுகுஹும் நாம் கொடுக்க கொடுத்திருக்கக்கூடிய அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரசன்ட் வேர்ப் அதுல கொண்டு கொண்டு வந்திருக்கலாம். ஆனா அது ஒரு பிரசன்ட் வேர்பு வராம ரஸக்னாஹும் அப்படின்னு வந்திருக்குன்னு சொல்லி சொன்னா, அதுக்கு கொடுத்த விளக்கம் வந்து உண்மையிலே இது ஈமானுக்கு ஒரு உரமாவே எனக்கு தெரிஞ்சிச்சுமா. எனக்கு அதாவது என்னுடைய உள்ளம் உவகையில அல்லா நாயனே இவ்வளவு தூரம் இதுல கருத்தாழம் இருக்கா அப்படின்னு ஆச்சரியப்பட்ட விஷயத்த உங்ககிட்ட பகிர்ந்து கொள்றேன். இந்த ஈமான், உறுதி, இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நிகழ்காலத்துல நாம செய்ய வேண்டிய முயற்சிகள், நாம செய்ய வேண்டிய முயற்சிகள், அந்த முயற்சிக்கு தகுந்த பலனை மறுமை நாள நம்ம நிச்சயமா அடைவோம். முடிவு அல்லாஹ்வுடைய கையில இருந்தாலும் முயற்சியை அல்லாஹ் நம்ம கிட்ட ஒப்படைச்சிருக்கான். அல்லாஹ் நம்ம அதற்கான முயற்சி செய்யக்கூடிய வாய்ப்புகளையும் ரப்புல் இஸ்ஸத் நம்ம கொடுக்கிறான். ஆனா இந்த ரிசக் இருக்கு பாத்தீங்களாமா, அது வந்து நமக்கு நிர்ணயிக்கப்பட்டது. ரசக்னா, அது என்ன ரிசக்கா இருக்கலாம், அது ஆயுள் ரிசக்கா இருக்கலாம், ஆரோக்கிய ரிசக்கா இருக்கலாம், பொருளாதார ரிசக்கா இருக்கலாம். அல்லாஹு அக்பர், அத்தனையுமே நிர்ணயிக்கப்பட்டது.
தானே தானே மே லிக்கா ஹே கானே வாலா கா நாம், அதாவது ஒவ்வொரு தானியத்திலையும் யார் அதை சாப்பிட போறாங்கன்னு எழுதப்பட்டிருக்குன்னு அழகா சொல்லுவாங்கம்மா. அதாவது நமக்கு என்ன கிடைக்கணும் அதுக்கான முயற்சி நம்ம பண்ணாலும் அத்தனையும் எழுதி முடிக்கப்பட்டது, எழுதி முடிக்கப்பட்ட விஷயம். அதனாலதான் இந்த ரிஸ்க் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லும் பொழுது அல்லாஹு தாலா ரஸக்னாஹும், நாம் எல்லாம் நிர்ணயிச்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான் அப்படின்னு சொல்றாங்கம்மா. மாஷா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் ஒரு இடத்துல சொல்லியிருக்காங்க. அதாவது அஹ் மனிதனுக்கு இரணத்தை வந்து அல்லாஹ் எப்போ நிர்ணயிச்சானா, படைப்புகள் படைப்பதற்கு ஐம்பதாயிரம் வருடங்களுக்கு முன்பதாக அர்ஷு தண்ணீரின் மீது இருந்தது. சயின்டிபிக்கலாவும் ப்ரூஃப் பண்ணியிருக்காங்கம்மா. Only there are hydrogen oxygen ions in the universe before the creation of the universe. யூனிவர்ஸினுடைய கிரியேஷனுக்கு முன்னாடி ஒன்லி ஆக்சிஜன் ஹைட்ரஜனுடைய இயன்ஸ் மட்டும்தான் இருந்திருக்கணும், வேற எதுவுமே இருக்க வாய்ப்பு கிடையாது. ஹைட்ரஜன் ஆக்சிஜன் இயன்ஸ் தான் நமக்கு தெரியும், ஹெச் டூ ஓ தண்ணீர். அப்போ தண்ணீர்ல இருந்த காலகட்டத்திலேயே நமக்கு என்ன இரணம் கிடைக்கணும்னு நிர்ணயிக்கப்பட்டதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லியிருக்காங்க. அதை இந்த வார்த்தை உணர்த்துது. தஃப்சீர் ஆசிரியர் சொல்றது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குமா. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம அடுத்த ஆயத்துக்கு போவோம்மா. அடுத்த ஆயத்துக்கு தஃப்சீர் இப்னு கசீர் ஆசிரியர் சொல்லக்கூடிய விளக்கம் மாஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். அவங்க சொல்லக்கூடிய விஷயம் பாருங்கம்மா. வல்லதீன யுமினூன பிமா உன்சில இலைக், மூணு பகுதியா பிரிச்சுக்கலாமா. அதாவது அவர்கள் உமக்கு அருளப்பெற்ற வேதத்தையும் நம்புவாங்க. அடுத்தது வமா உன்சில மின் கப்லிக், உமக்கு முன்னால் அருளப்பெற்ற வேதங்களையும், வபில் ஆஹிரதி இன்னும் மறுமை நாளையும், ஹும் யூகினூன் அவர்கள் தான் உறுதியாக நம்பக்கூடியவர்கள். ஹும் யூகினூன். இந்த வசனங்களுக்கு விளக்கு விளக்கம் சொல்லும் பொழுது இந்த கருத்துக்களை வந்து அஹ் இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க மூணு வகைப்படுத்தி சொல்றாங்கம்மா. மூன்று வகைப்படுத்தி சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னா, ரெண்டு வசனமுமே ஒரே பிரிவை தான் குறிக்குது. எந்த வசனம்னா இந்த ரெண்டாவது மூணாவது. அதாவது முன்னாடி இருக்கலாம் அல்லதீன யுமினூன பில் பிமா, அந்த அந்த அதாவது யாரு ஈமான் கொண்டு தொழுகையை தொழுது தர்மம் செய்யறாங்களோ அந்த கூட்டத்தும், வல்லதீன இப்ப பார்க்க போறது இந்த மூணு வகை. அதாவது அல்லாஹ் வந்து நபி கிட்ட சொல்றான், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதம், உங்களுக்கு முன்னால் தௌரா தௌரா இஞ்சில் இந்த மாதிரி வேதங்கள், இதை நம்பக்கூடியவர்கள். மூணாவது மறுமை நம்பக்கூடியவர்கள். ரெண்டுலையும் மூணு மூணு விஷயங்களை அல்லாஹு தஆலா சொல்லி காமிக்கிறான். இது எல்லாமே வந்து ஒரே பிரிவினர் தான் குறிக்குது. அதாவது யாருன்னு சொன்னா முதல்ல முஷ்ரிக்கீன்களாக இருந்து பின்னர் இறை நம்பிக்கை கொண்ட அரபுகளாக இருந்தாலும் சரி. ஏன்னா மக்கள் அந்த அரபு மக்கள் பூரா அப்படிதான் இருந்தாங்க. முன்னாடி அவங்களுக்கு முன்னாடி வேதம் கிடையாது, அவங்களுக்கு எதுவும் தெரியாது. அவங்க முன்னாடி முஷ்ரிக்கீன்களாக இருந்திருக்காங்க, இணை வைக்கக்கூடிய மக்களாக, சிலைகளை வணங்கக்கூடிய மக்களாக இருந்திருக்காங்க. ஆனா இப்ராஹிம் நபி காலத்துல ஓரிரை வணக்கம் தான், அதற்காக தான் காபத்துல்லா கட்டப்பட்டது. பின்னால் அது மாற்றம் செய்யப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு மக்கள் முதல்ல வந்து அப்படிப்பட்ட மக்களுக்கும் இது ரெண்டு ஆயத்தும் பொருந்தும். அதே மாதிரி முதல்ல வேதக்காரர்களாக இருந்து மேபி கிறிஸ்தவர்களாகவோ யூதர்களாகவோ அவங்க இருந்து அதற்கு பிறகு வந்து அவங்க இஸ்லாம் தழுவின மக்களாக ஆனாங்கன்னு சொன்னா அப்படிப்பட்ட மக்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் இந்த ஆயத் இந்த ரெண்டு ஆயத்தும் பொருந்தும். எல்லாமே அந்த ஒரே பிரிவு தான். அதாவது இப்ப ஈமான்ல இருக்கணும், முந்தி அவங்க முஷ்ரிக்கீன்களா இருந்தாலும் சரி, அவங்க வேதக்காரர்களாக இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லுதுமா. இரண்டாவது ஒரு கருத்து என்ன சொல்றாங்கன்னா, முதல்ல வேதக்காரர்களாக இருந்து இஸ்லாத்துக்கு தழுவுன இறை நம்பிக்கையாளர்களை பத்தி மட்டும்தான் ரெண்டு வசனத்திலையும் குறிப்பிடப்படுது. இது வந்து முஷ்ரிக்கீன்களுக்கு இந்த ஆயத் சம்பந்தம் இல்ல. அதாவது இணை வைப்பார்களாக இருந்து முஸ்லிம்களாக மாறின மக்களுக்கு இது சம்பந்தம் கிடையாது இந்த ஆயத்துக்கு. இந்த ரெண்டு ஆயத்துமே யாரு குறிக்குதுன்னு சொன்னா, முன்னாடி ஒரு இறை நம்பிக்கையில இருந்திருக்காங்க அவங்க. நபிசாசம் அவங்களுக்கு வர்றதுக்கு முன்னாடி அவங்க ஒரு யூதர்களாக ஒரு கிறிஸ்தவர்களாக இருந்து ஒரு வேத நம்பிக்கையில இருந்திருக்காங்கன்னு சொன்னா, அந்த மக்கள் முஸ்லிம்களாக மாறினாங்களே அவங்கள மட்டும்தான் குறிக்குது. இது ரெண்டும் ஒரே பிரிவை குறிக்குது. அதனாலதான் இடையில வந்து வாவ் வந்திருக்கு. வாவ் வாவுங்கிற இடைச்சொல் வல்லதீன, அது தொடர்ச்சியா வர்றப்பதான் இன்னும், அது இல்லைன்னா தனிப்பட்ட அல்லதீனன்னு ஆரம்பிச்சிருக்கோம். இது வல்லதீனன்னு ஆரம்பிக்கிறதுனால இது வந்து தொடர்ச்சியாக ஒரே கூட்டத்தை குறிக்கக்கூடிய சொல் தான் அப்படின்னு இந்த வாவை வந்து ஆதாரமா வச்சு சொல்றாங்க. இப்படின்னு சொல்ற. அடுத்து மூணாவது வந்து என்ன சொல்றாங்கன்னாமா, அவங்க மறைவானவற்றை நம்புவார்கள். முதல்ல உள்ள ரெண்டாவது ஆயத்துல இருக்க மூணு குவாலிட்டிஸ் இருக்கு இல்லம்மா, இது வந்து முஷ்ரிக்கீன்களை குறிக்கக்கூடியது. அதாவது அரபுகள் முன்னாடி இறைவை இணை வைப்பவர்களாக இருந்து முஸ்லிம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட முஷ்ரிக்கீன்களை குறிக்குது, முஷ்ரிக்கீன்களாக இருந்து ஈமான் கொண்ட மக்களை குறிக்குது. அடுத்து வரக்கூடிய இந்த மூணு குவாலிட்டிஸ், உங்கள் வேதத்தையும் நம்புவது நபிசாசம் அவர்களுக்கு அருளப்பட்டதையும் முந்தி உள்ள வேதங்களை நம்பி மறுமையை நம்பக்கூடிய மக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது இது வந்து முன்னாடி வந்து வேதக்காரர்களாக இருந்து இஸ்லாத் திருவின மக்களை குறிக்குது அப்படின்னு சொல்லி சொல் சொல்றாங்க மூன்றாவது கருத்தாக. இந்த மூன்றாவது கருத்தை தான் இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி முடிவு செய்யறாங்க. இது வந்து அப்படிதான். இமாம் ஃபக்ருதீன் ரஹ்மத்துல்லாஹி ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களும் இப்படித்தான் சொல்றாங்க. அதாவது அந்த முன்னாடி இருக்கக்கூடிய ஆயத் வந்து முஷ்ரிக்கீன்களாக எல்லா மக்களுக்கும், உலகத்துல யாரா இருந்தாலும் சரி, முன்னாடி இணை வைக்கக்கூடிய கொள்கையில இருந்து இஸ்லாத்துக்கு வரக்கூடிய எல்லா மக்களுக்கும் அதுல அழைப்பு இருக்கு. பின்னாடி வரக்கூடிய மக்களுக்கு வந்து வேத வேதக்காரர்களாக இருந்து இஸ்லாத்துக்கு வரக்கூடிய மக்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான அவங்களுக்குரிய விஷயம் தான் அடுத்த விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்கம்மா. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இத முன்னாடி உள்ள வேதங்களை நம்பின மக்களை ஏன் வந்து இங்க சிறப்பிச்சு சொல்லப்பட்டு இது அவங்கள ஏன் இதுல கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்கம்மா, மூணு பேர் தங்களுடைய நற்செயல்களுக்காக இரண்டு தடவை பிரதிபலன் கொடுக்கப்படுவாங்க, ரெண்டு தடவை அவங்களுக்கு நன்மை கொடுக்கப்படும். நம்பர் ஒன் யாரு தெரியுமாமா? தன்னுடைய நபியை நம்பிக்கை கொள்வதோடு என்னுடைய என்னையும் நம்பிக்கை கொள்கிற வேதக்காரர்கள். முன்னாடி வந்து மூசா நபியை நம்பின வேதக்காரர்களாக இருப்பாங்க, ஆனா இப்போ நபிசாசம் அவங்களும் நம்பிட்டாங்க, அவங்களையும் நம்பி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். அதுக்காக நம்ம இப்ப நம்ம எல்லாருக்குமே முன்னாடி நபிமார்களை எல்லாம் நம்ம நம்ப தான் செய்யறோம், அதான் ஈமானுடைய பகுதி. அப்ப முன்னாடி வேற வேதக்காரர்களாக இருந்து ஈசா நபியையோ மூசா நபியையோ நம்பக்கூடிய மக்களாக இருந்தாலும் இப்போ நபிசல்லாசம் அவர்களை நம்பி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறாங்க பாத்தீங்களா, அவர்களுக்கு முந்தியுள்ள நபியை நம்பியதற்காக ஒரு கூலியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்பியதற்கான இரண்டு கூலியும் கொடுக்கப்படும். இன்னொருத்தர் யாருன்னா தன்னுடைய அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் தன் எஜமானனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் சரியாக நிறைவேற்றக்கூடிய அடிமை. இது ஒர்க் பிளேஸ்ல இருக்கக்கூடிய எல்லாருக்கும் பொருந்துமா. நம்ம ஒர்க் பண்ணக்கூடிய எல்லாருக்கும் நம்ம நமக்குன்னு கடமைகள் இருக்கு, பொறுப்புகள் இருக்கு. அந்த பொறுப்புகளை நிறைவேற்றணும். இது நமக்கு குடும்பத்துல இருக்கக்கூடிய எல்லாருக்குமேம்மா அல்லாஹ்வுக்குன்னு செய்ய வேண்டிய கடமை இருக்கும், நமக்கு நமக்கு செய்ய நாம எஜமானனுக்குன்னு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கும். இரண்டையும் யாரு சரியாக நிறைவேற்றுறாங்களோ அவங்களுக்கும் இருமடங்கு கூலி கிடைக்கும். இரண்டு இரண்டு தடவை நற்கூலி கொடுக்கப்படும். அதே மாதிரி இன்னொருத்தர் இருக்காங்க, தனக்கு இருக்க தன்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு அடிமை பெண்ணுக்கு நல்லொழுக்கத்தை கத்துக் கொடுத்து அந்த பொண்ணை வீணாக்கிடாம அவளுக்கு ஒழுக்கம் கற்றுக் கொடுத்து அவளை விடுதலை செஞ்சு அவளை திருமணம் செஞ்சு அவளுக்கு ஒரு நல்வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவருக்கும் இரண்டு மடங்கு கூலி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்கம்மா. இதுல எல்லாத்துலயும் ஆஹ் அல் அல்ஹம்துலில்லாஹ் இது இந்த இந்த கருத்துக்களை எல்லாம் ஆசிரியர் வந்து இந்த ஆயத்துக்கு எடுத்து வைக்கிறாங்கம்மா. மாஷா அல்லாஹ். முன்னாடி உள்ள வேதக்காரர்களை சொல்லும் பொழுது அவங்கள இறை நம்பிக்கையாளர்கள் இருந்திருக்காங்க அப்படிங்கறத அல்லாஹ் சொல்றாம்மா. மூன்றாவது அத்தியாயம் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது ஆயத்துல சொல்றான் அல்லாஹ், வ இன்ன மின் அஹ்லில் கிதாபி லமன் யுமினு பில்லாஹி வமா உன்சில இலைக்கும் வமா உன்சில இலைஹிம் காஷிஈன லில்லாஹ். மேலும் நிச்சயமாக வேதமுடையோரில் சிலர் இருக்கிறார்கள், அவர்கள் அல்லாஹ்வின் மீதும் உங்களுக்கு இறக்கப்பட்டதின் மீதும் நம்பிக்கை வைக்கிறார்கள். அந்த நம்பிக்கை இருக்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்கன்னு அல்லாஹு தாலா சிறப்பிச்சும் சொல்லியிருக்கான், அவங்களையும் குறிக்குது. அல்ஹம்துலில்லாஹ். இறை நம்பிக்கையாளர்கள் எல்லாருடைய நிலையும் இப்படித்தான் இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இறை நம்பிக்கை நிலையை பத்தி இந்த ஆயத்துல சொல்லி காமிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நமக்கு தஃசீர் ஆசிரியர் சொல்லியிருக்காங்கம்மா. மாஷா அல்லாஹ். இந்த இடத்துல வந்து அஹ் இன்னும் சில கருத்துக்கள் வந்து நான் பகிர்ந்து கொள்றேம்மா. நானு நம்ம பைனா இன்ஸ்டிடியூட்டுடைய கருத்துக்கள் தான் அது. அவங்க தஃசீர் சொல்லியிருக்காங்க, ரொம்ப அற்புதமான சில விஷயங்களை அவங்கள அதையும் நான் வந்து நம்ம விளங்கி கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக நான் இதுல எடுத்து கொண்டு வர்றேம்மா இன்ஷா அல்லாஹ். அவங்க சொல்றாங்க இதுல வந்து அஹ் முந்தைய அல்லாஹ் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்ட வேதத்தையும் அதற்கு முந்தைய வேதத்தையும் நம்பக்கூடியவர்கள், அதுக்கப்புறம் மூணாவதா முதல்ல இலைக்க உங்களுக்கு அருளப்பட்ட குர்ஆன், அதுக்கப்புறம் முந்தைய வேதங்கள், அப்புறம் ஆஹிரா. இது ஏன் வந்து வேதங்கள்னு சொன்னாலே அதுல ஆஹிரா அடங்கிருது இல்ல, அப்புறம் ஏன் தனியா வந்து வேதக்காரர்களுக்கு சொல்லப்படக்கூடிய இந்த ஆயத்துல ஆஹிராங்கிறதையும் சொல்லி இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு சொல்றாங்கம்மா, ஆக்சுவலா யூதர்களே முன்னாடி உள்ள காலத்திலேயே ரெண்டு குரூப்பா பிரிஞ்சுட்டாங்களாம். ரெண்டு குரூப்பா பிரிஞ்சதுல ஒரு குரூப் யூதர்கள் வந்து மறுமை நாள் கிடையாது, அவ்வளவுதான் டஸ்ட், நம்ம வந்து மண்ணோட மண்ணா போயிட்டோம்னா முடிஞ்சு போச்சு. இந்த யூதர்களுடைய கையில தான் வந்து ஆஹ் என்ன இருந்துச்சுன்னு சொன்னா பைத்துல் முகத்தஸை பாதுகாக்கிற பொறுப்பே இருந்துச்சாம், பொறுப்பே இருந்துச்சு. இன்னொரு இன்னொரு தரப்பட்ட யூதர்கள் இப்ப இருக்க ரேபாய்ஸ்ன்னு சொல்லக்கூடிய யூதர்கள் வந்து மறுமை நம்பக்கூடியவங்களாக இருந்தாங்க அந்த காலத்துல இருந்தே. ஆனா இந்த பைத்துல் முகத்தஸ்க்கு முன்னாடி பலி கொடுத்துட்டு பைத்துல் முகத்தஸை ரொம்ப புனிதமாக நினைத்து கொண்டு வாழ்ந்த அந்த ஒட்டி இருந்த மக்களுக்கு மறுமை மேல நம்பிக்கை இல்லை. இன்னும் சொல்றாங்கம்மா, அவங்க ஸ்கிரிப்ட்ஸ் நிறைய வந்து மறுமை நம்பிக்கையை சொல்லக்கூடியதாக இல்லைன்னு சொல்றாங்கம்மா. நமக்கே ஆச்சரியமாக இருக்கு, வேதக்காரர்களும் இப்படியா மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வேதத்தை நம்புறாங்க, அதே மாதிரி வந்து அல்லாஹ்வன் இறைவனை நம்பக்கூடிய மக்களாக இருந்தாலும் மறுமைன்னு ஒண்ணு கிடையாது. இன்னொரு கொடூரமான நம்பிக்கை இருக்காமா, இறைவன் எல்லா மக்களையும் கொன்றுவிட்டு தங்களுடைய அந்த அந்த குரூப் மட்டும் உலகத்துல வச்சுட்டு உலகத்தை சொர்க்கமாக மாத்திருவான்னு நம்பக்கூடிய மக்கள் கூட இருக்காங்களாம். அதனாலதான் பர்டிகுலரா இதுல ஆஹிரா அப்படிங்கிற கான்செப்ட் தனியாக சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா வேதத்தை நம்புறவங்க பல பேருக்கு மறுமை மேல நம்பிக்கை இல்லாம இருக்காங்க. நம்முடைய குரானை பொறுத்தளவுக்கு மறுமை நம்பிக்கை மீண்டும் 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 வலியுறுத்தப்பட்ட விஷயம். அது உண்மை உண்மை உண்மைன்னு வலியுறுத்தப்பட்ட விஷயம். இன்னொன்னு சொல்றாங்கம்மா, இந்த ஆர்டரை கவனிக்க சொல்றாங்க. முதல்ல உமக்கு அருளப்பட்ட வேதம்னு குரான், அதுக்கப்புறம் முந்தைய வேதங்கள், அதற்கப்புறம் மறுமை, இப்படி மூணையும் சொல்றாங்க. இது முந்தைய அருளப்பட்ட வேதங்களை ஏன் முன்னாடி சொல்லலைன்னு சொல்லி சொன்னா அவங்க அழகா சொல்றாங்கம்மா, முன்னாடி அருளப்பட்ட வேதங்கள் வந்து எல்லா வேதங்களுமே ப்ராஃபிட்ஸோட கனெக்ட் ஆகல அப்படிங்கிறாங்க. என்னன்னா தௌராத்தை தௌராத்தை பொறுத்தளவுக்கு நிறைய முறை எரிக்கப்பட்டுருச்சு, எரிக்கப்பட்டு அழிக்கப்பட்டு மனித கரங்களால மறுபடி மறுபடி எழுதப்பட்டு, இஞ்சிலும் அதே மாதிரிதாம்மா மறுபடி மறுபடி அதுல எழுதப்பட்டிருக்கிறதுனால எந்த வேதங்களும் நேரடியாக மூசா நபிக்கு வந்து துர்சினாய் மலையில, இத்தனைக்கும் துர்சினாய் மலையில வந்து மூசா நபி அல்லாஹ் சந்தித்த பொழுது முதல்ல அல்லாஹ் என்ன பேசுனா அப்படிங்கிறத பார்த்தோம்னு சொல்லி சொன்னா குரான் சொல்லுதுமா. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேசும் பொழுதே சாஅத், அல்லாஹ் சாஅத்தை பத்தி தான் பேசுறான், அந்த அந்த விசாரணை நாளை பத்தி தான் பேசுறான், மறுமையை பத்தி தான் அல்லாஹ் பேசுறான். மறுமை நாள் வந்து கொண்டிருக்கிறது, மறுமை நாள் வந்து கொண்டிருக்க வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை நாளை தான் அல்லாஹ் சொல்றான். அப்படிப்பட்ட மறுமையையே அந்த வேதத்தின் முதல் வார்த்தை, முதல் முதல்ல மூசா நபி கூட அல்லாஹ் என்ன பேசினாங்களோ அந்த வார்த்தையே இன்னைக்கு வேதத்துல இல்லைன்னு சொல்லக்கூடிய மக்கள் உருவாயிட்டாங்கன்னு சொல்லி சொன்னா வேதங்கள் முழுமையாக ப்ராஃபிட்ஸோட நபிமார்களோட கனெக்ட் ஆகல, இடையில நிறைய கரங்கள் கலந்துருச்சு. அதனால இனி அந்த வேதக்காரர்கள் தங்களுடைய இறைவனுடைய வார்த்தைகளை குரானை கொண்டுதான் பார்க்க முடியும். குரான் முசத்தக், அது முந்தி உள்ள வேதங்களை உண்மைப்படுத்தக்கூடியது. அப்ப முந்தி உள்ள வேதங்கள்ல அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான் அப்படிங்கிறத குரான் மூலமா பார்த்தா தான் உண்மையை உணர்ந்து கொள்ள முடியும். ஏன்னா மனித கரங்கள் கலக்காமல் பாதுகாக்கும் பொறுப்பை அல்லாஹ் தானே ஏற்றுக்கொண்ட வேதமாக குரான் தான் இருக்கு. அப்ப குரான் இருக்கிறதுனால மாஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் நம்ம அந்த முற்படுத்தி, நம்ம குரானை முற்படுத்தி வேதங்களை அடுத்த முந்தைய வேதங்களை பிற்படுத்தி அதற்கு பிறகு மறுமை கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்த ஆர்டருக்காக சொல்றாங்க மாஷா அல்லாஹ். அப்ப இன்னைக்கு இருக்கிற நிலைமையில முந்தைய வேதங்கள் நம்பிக்கை நமக்கு எப்படி இருக்கணும்னு சொன்னா வேதங்கள் இருக்குது, மேபி அதுல வந்து நம்ம கண்டிப்பாக முந்தைய வேதங்களை படிக்கும் பொழுது குரான்ல இருக்க சில விஷயங்கள் அதுல இருக்கும். அப்ப நம்ம கண்டிப்பாக வேதங்கள் இருக்கு, ஆனா முழுமையாக அது நபிமார்களுடைய சொல், நபிமார்களிடம் இறைவன் அல்லாஹ் பேசிய அந்த வசனங்கள் மட்டும் இல்ல, அதுல மனித கரங்கள் கலந்திருக்கிறதுனால நாம அதை நம்பினாலும் நாம எடுத்துக்கொள்ளக்கூடிய வேதம் இறுதி வேதமான குரான் மட்டும்தான். அப்புறம் இன்னொரு அற்புதத்தை சொல்றாங்கம்மா. இப்ப நிறைய ஃபால்ஸ் ப்ராஃபட்ஹுட் நிறைய உருவாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹாத்தமுல் அன்பியா அப்படின்னு அல்லாஹ் தெளிவா சொல்லிட்டா, இதுக்கு மேல் நபி கிடையாது, ரசூல் கிடையாது, நபித்துவம் முற்றுப்பெற்று விட்டது. குர்ஆன் இறுதி வேதம். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்கும் அல் இஸ்லாம தீனா. பரிபூரண நிலையை அடைஞ்சிருச்சு, இனி ஒரு வேதம் கிடையாது.
இப்ப நிறைய குழப்பங்கள் வந்துட்டு இருக்கு. அவங்க ஹஸ்ரத் சொல்றாங்கம்மா, அப்படி யாராவது இல்ல உன் குரான்ல எந்த இடத்துல வந்து இனிமேல் நபிமார்கள் வரமாட்டாங்க, பின்னாடி உள்ளதெல்லாம் இல்ல அப்படின்னு எந்த இடத்துல வந்திருக்குன்னு எங்களுக்கு ஆதாரம் சொல்லுங்கன்னு கேட்டாங்கன்னா அதுக்கும் இந்த ஆயத்தை நம்ம ஆதாரமா சொல்லலாம் அப்படிங்கிறாங்க. எப்படின்னு சொன்னா பாருங்க, அதுல அல்லாஹ் வல்லதீன யுமினூன பிமா உன்சில இலைக்க, உங்கள் மீது இறக்கப்பட்ட வேதம், வமா உன்சில மின் கபலிக், முன்னால் இறக்கப்பட்ட வேதம். அல்லாஹ் வந்து பின்னாடி வேதம் வரும்னு சொன்னா வமா உன்சில மின் பாதிக்குன்னு சொல்லிருக்கலாமே, உங்களுக்கு பின்னால் வரக்கூடிய வேதத்தையும் அப்படின்னு சொல்லிருக்கலாமே. அல்லாஹ் வந்து உங்களுக்கு இறக்கப்பட்ட வேதம், உங்களுக்கு முன்னால் உள்ள வேதங்கள், இதை நம்புவதைத்தான் அல்லாஹ் சொல்லியிருக்கிறானே தவிர உங்களுக்கு பின்னால்ங்கிற வார்த்தையை அல்லாஹ் சொல்லல. அதனால இதற்கு பிறகு ப்ரொஃபட் குட் நபித்துவம் கிடையாது, கிதாப் வேதம் கிடையாது, இதுதான் பரிபூரணத்துவம் முடிஞ்சு போயிடுச்சு அப்படிங்கறதனுடைய ஆதாரம் இந்த ஆயத்துல இருந்து வெளியாகுது அப்படின்னு சொல்றாங்க. அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ் மாஷா அல்லாஹ். கேட்கும் பொழுதே அப்படி எவ்வளவு தூரம் அதை ஆய்வு பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய ஈமான், நம்மளுடைய இறுதி நபித்துவம்ங்கிறதுலாம் ஈமானுடைய முக்கியமான பகுதி இல்லையாமா? அதுக்கெல்லாம் உடைய அவருடைய ஆதாரங்கள் இதுல கிடைக்குதுங்கிறப்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குமா. அதே மாதிரி அல்லாஹ் வந்து இந்த இடத்துல வந்து யூகினூன், அது வந்து உறுதியாக ஆஹிராவை உறுதியாக நம்பக்கூடியவர்கள். ஏன்னா ஆஹிரா ஒண்ணுதான் மனித வாழ்க்கை, அது இல்லைன்னு சொன்னா மனுஷன் எப்படி வேணாலும் வாழ்ந்துட்டு போயிடுவான், அவனுக்கு எதுவும் தேவையில்லை, இறக்கம் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. ஆஹிரா ஒண்ணு இருக்கு, நம் செயல்களுக்கு நற்கூலி இருக்கும், நம் செயல்களுக்கு தீய தண்டனை இருக்குங்கிற பயத்தாலதான் மனிதன் தன் வாழ்க்கையை மனிதத்தன்மையோடு வாழ முடியும். அந்த ஆஹிராவுடைய நம்பிக்கையோட யூகினூன். இந்த யூகினூன்கிற வார்த்தைக்கு அர்த்தம் சொல்றப்ப சொல்றாங்கம்மா, சாதாரணமா இந்த யூகினூன்கிற வார்த்தை வந்து யகினு அப்படின்னே சொல்லியிருக்கலாமா, யகினு யகினூன் அப்படின்னே சொல்லலாம், அதுவுமே உறுதியின் அர்த்தம் தான் கொடுக்குது. இதனுடைய இந்த யூகினூனுடைய மூலம் ஐகன, ஐகன அப்படிங்கிறது என்ன வார்த்தைன்னு சொன்னா உங்களுக்கு ஓதுன பிள்ளைகளுக்கு தெரியுமா, சுலாசியு மசீத் ஃபீகில நான்கு எழுத்து மாலி அஃஅல அஃஅல அக்ரம யுக்ரிமு இக்ராமன் ஃபஹுவ முக்ரிமுன் படிச்சீங்க இல்லம்மா, அந்த சர்ஃப் இது. ஐகன அதனுடைய மஸ்தர் வந்து ஈகானன், இக்ராமன் மாதிரி ஈகானன். அந்த ஈகானன் ஐகன அப்படிங்கிறது எப்படின்னா அது வந்து வார்த்தை அதிகம், அது ஆழமான நம்பிக்கை. அந்த யகினூன்னு முடிக்காம ஏன் யூகினூன் அப்படி ஐகன சர்ஃப் இங்க யூஸ் பண்ணிருக்காங்கன்னா அந்த உறுதி வந்து நீங்களும் நான் நினைக்கும் சாதாரணமான உறுதி கிடையாது, அது ரொம்ப ஆழமான ஒரு உறுதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்கம்மா. மாஷா அல்லாஹ், அந்த ஆழமான உறுதியோட இது இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நான் இந்த இடத்துல வந்து நான் எனக்கு அதான் இந்த இது வந்து இந்த யக்கீனுக்கும் ஈமானுக்கும் இடையில உள்ள வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத ரொம்ப அழகா நான் எனக்கு நான் படிச்ச ஒரு விஷயத்தையும் நான் பகிர்ந்து கொள்றேம்மா. இது ரெண்டு தஃப்சீரும் கிடையாது, இருந்தாலும் என் கருத்தாக பதிவு செய்யறேன். நான் தஃப்சீர் சொல்லக்கூடிய அளவுக்கு பெரியவ கிடையாதுமா, ஜஸ்ட் ஒரு பயானா இதுல வந்து நான் சொல்றேம்மா. இது அதாவது ஈமானுக்கும் யக்கீனுக்கும் இடையில உள்ள வித்தியாசம் நாலு விரல்னு சொல்லுவாங்க.
அதாவது எதையுமே வந்து கண்ணால பா இப்ப நாலு விரல கண்ணுக்கும் காதுக்கும் எல்லாம் கை வச்சு பாருங்களேன், நாலு விரலை ஒன்னா வச்சீங்கன்னா அவ்வளவுதான் இடைவெளி இருக்கும். ஒரு விஷயத்த அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு அப்படி காதால கேட்டு நம்புறதை விட கண்ணால இப்ப நான் போய் நேரடியா போய் பார்த்துட்டு இருக்கேங்கிறப்ப நம்ம நம்பிக்கை எப்படி இருக்குமா? அந்த மாதிரி மறுமையை கண்ணால் பார்ப்பதை போல உறுதியாக நம்புவதுதான் யகீன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த வார்த்தையினுடைய கணத்தை சொல்றதுக்காக அஹ் கிதாபுகள்ல வந்த விஷயத்த நான் இதுல வந்து ஒரு எக்ஸ்ட்ராவா நான் சொல்லியிருக்கேம்மா, அல்லாஹ் என்னை மன்னிக்கட்டும். இருந்தாலும் தப்சீர் ஆசிரியர்கள் ரெண்டு பேர் நான் சொன்ன பைனா தப்சீர் சொன்ன அவங்களும் அதான் சொல்றாங்க. ஐகன அப்படிங்கிற அந்த ஒரு சர்ஃப் பயன்படுத்தப்பட்டிருப்பதற்கும் காரணம் இதனுடைய ஹெவினஸ், அந்த அந்த உறுதிங்கிறதனுடைய தன்மையை, அதனுடைய கனத்தன்மையை, அதனுடைய அந்த உறுதித்தன்மையை மென்மேலும் வலுப்படுத்துவதற்காக இது உபயோகப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா மூக்கினீன்களில் ஒருவராக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.